இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, வாங்க நம்ம இன்னைக்கு விடுபட்ட சொற்களோடு விளையாடலாம். பகுதி எட்டு, கேள்வி ஒன்று. ஊர்வாயை மூட உலை மூடி டேஷ் வேண்டும், இல்லை, தேவை, இருக்கும். சரியான சொல் இல்லை. ஊர்வாயை மூட உலைமூடி இல்லை. சென்ற இடமெல்லாம் சிறப்பே டேஷ் கல்வி, செல்வம், சொத்து, பணம். சரியான சொல் கல்வி. சென்ற இடமெல்லாம் சிறப்பே கல்வி. அடக்கமே பெண்ணுக்கு டேஷ் வீரம், பலம், அழகு, பெருமை. சரியான சொல் அழகு. அடக்கமே பெண்ணுக்கு அழகு. ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி டேஷ் நஞ்சு, மருந்து, தயிர், நெய். சரியான சொல் நஞ்சு. ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி நஞ்சு. டேஷ் சுரக்காய் கறிக்கு உதவாது. நூல், ஏட்டு, காய்ந்த, புத்தக. சரியான சொல் ஏட்டு. ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. உயர உயர பறந்தாலும் டேஷ் பருந்தாகாது. பொதுக்குருவி, நாட்டுக்குருவி, ஊர்க்குருவி, கானாங்குருவி. சரியான சொல் ஊர்க்குருவி. உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது. அரிசி ஆளாக்கானாலும் அடுப்பு கட்டி டேஷ் வேண்டும். இரண்டு, நான்கு, ஐந்து, மூன்று.
சரியான சொல் மூன்று. அரிசி ஆலாக்கானாலும் அடுப்பு கட்டி மூன்று வேண்டும். பல நாள் டேஷ் ஒரு நாள் அகப்படுவான். பகைவன், திருடன், கள்வன், கரியவன். சரியான சொல் திருடன். பலநாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். தஞ்சமென்று வந்தவனை டேஷ் ஆகாது. வஞ்சித்தல், ஏமாற்றுதல், சதித்தல், பகைத்தல். சரியான சொல் வஞ்சித்தல். தஞ்சமென்று வந்தவனை வஞ்சித்தல் ஆகாது. நடந்தால் நாடெல்லாம் டேஷ் படுத்தால் பாயும் பகை. பகை, தூக்கம், உறவு, நட்பு. சரியான சொல் உறவு. நடந்தால் நாடெல்லாம் உறவு, படுத்தால் பாயும் பகை. டேஷ் கடலினும் பெரிது. அன்பு, பணம், மதிப்பு, பொறுமை. சரியான சொல் பொறுமை. பொறுமை கடலினும் பெரிது. வேலிக்கு போட்ட டேஷ் காலுக்கு வினையாச்சு. குச்சி, கம்பி, வலை, முள். சரியான சொல் முள். வேலிக்கு போட்ட முள் காலுக்கு வினையாச்சு. எதிரிக்கு எதிரி டேஷ். உறவு, நண்பன், சொந்தம், பகை. சரியான சொல் நண்பன். எதிரிக்கு எதிரி நண்பன். பார்த்தால் டேஷ் பாய்ந்தால் புலி. சிங்கம், எலி, பசு, பூனை.
சரியான சொல் பூனை. பார்த்தால் பூனை, பாய்ந்தால் புலி. இளமையில் டேஷ் முதுமையில் வருத்தம். சோம்பல், அமைதி, கோபம், பொறுமை. சரியான சொல் சோம்பல். இளமையில் சோம்பல், முதுமையில் வருத்தம். உட்கார்ந்து தின்றால் டேஷ் கரையும். வீடும் சொத்தும் மலையும் காடும். சரியான சொல் மலையும். உட்கார்ந்து தின்றால் மலையும் கரையும். அன்னையும் டேஷ் முன்னறி தெய்வம். தாத்தாவும் பிதாவும் கடவுளும் குருவும். சரியான சொல் பிதாவும். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். அடியாத டேஷ் படியாது. ஆடு, மகன், மகள், மாடு. சரியான சொல் மாடு. அடியாத மாடு படியாது. கரையான் புற்று டேஷுக்கு உதவுகிறது. பாம்பு, எறும்பு, எலி, பெருச்சாளி. சரியான சொல் பாம்பு. கரையான் புற்று பாம்புக்கு உதவுகிறது. நூல் கற்றவனே டேஷ். கிழவன், மேலவன், கீழவன், மேலோர். சரியான சொல் மேலவன். நூல் கற்றவனே மேலவன். பணம் உண்டானால் டேஷ் உண்டு. உணவு, இடம், மனம், பொருள்.
சரியான சொல் மனம். பணம் உண்டானால் மனம் உண்டு. அகல் டேஷ் பகல் மலை. சதுரம், வடிவம், நீளம், வட்டம். சரியான சொல் வட்டம். அகல்வட்டம், பகல்மலை. டேஷ் விற்ற லாபம் மஞ்சளில் போயிற்று. இஞ்சி, காய், பஞ்சு, கீரை. சரியான சொல் இஞ்சி. இஞ்சி விற்ற லாபம் மஞ்சளில் போயிற்று. டேஷ் குடியை கெடுக்கும். பகை, துன்பம், குடி, தீமை. சரியான சொல் குடி. குடி குடியை கெடுக்கும். புயலுக்கு பின்னே டேஷ். காற்று, சேதம், அமைதி, நன்மை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான சொல் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.